Prabanja Mozhi YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ இன்னைக்கு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம் அப்படின்னா, உங்கள் நபர்களுடன் உங்களுக்கு வந்து திரும்பவும் மீண்டும் இணையறதுக்கான சான்சஸ் இருக்கா இல்லையா அப்படின்ற பற்றி தான் இன்றைக்கி யூனிவர்ஸ் கிட்ட இருந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுக்கு பர்சனல் ரீடிங் வேணும் அப்படின்னா மேலே இருக்க வாட்ஸ்அப் இல்லைன்னா இன்ஸ்டாகிராம்க்கு டிஎம் பண்ணி உங்களோட பர்சனல் ரீடிங் வந்து நீங்கள் புக் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ நீங்கள் எந்த கண்ட்ரியாக இருந்தாலும் பர்சனல் ரீடிங் வந்து உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். வேணும் அப்படின்னா மறக்காமல் டிஎம் பண்ணி பெற்றுக்கொள்ளுங்க. ஸோ இப்போது உங்கள் நபர்களுடன் நீங்கள் மீண்டும் இணைகிறதுக்கான சான்சஸ் இருக்கா இல்லையா அப்படின்றதுக்கு ஆரக்கல் டெக்லேருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளலாம். ஓகே, காதலை பொறுத்து மீண்டும் இணைகிறதுக்கான சான்சஸ் இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்கும்போது, உங்களோட காதல் வந்து ஒரு புதிய திருப்பத்துக்கு திரு திரும்ப போகுது அப்படின்ற மாதிரி இங்கே சொல்கிறாங்க. அதாவது ஒரு நல்ல விஷயத்த வந்து உங்கள் காதலில் வந்து நீங்கள் அடுத்த கட்டத்தில் எதிர்பார்க்கலாம். இப்போ காதலில் ஏதாவது நல்லது நடக்குமா, நான் நினைக்கிறது நடக்குமா அப்படின்னு நீங்கள் காத்து கொண்டிருக்கீங்க அப்படின்னா, எஸ், கண்டிப்பாக காதலில் ஏதோ ஒரு நல்ல ஒரு அவுட்கம் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை இங்கே டீப்பாக சொல்கிறாங்க. மேபி இங்கே ஒரு சில நபர்களுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் நேரடியாக மீட் பண்ணி கொள்றதுக்கான சான்சஸ் கூட இருக்கலாம். மனம் விட்டு இருவருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் கதைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கலாம். ஏன்னா இங்கே நிறைய பேருக்கு வந்து மனம் விட்டு பேசுகிறதுக்கான வாய்ப்புகள் கூட இல்லாமல் போகலாம். ஓகே, ஸோ அப்போது மனம் விட்டு பேசக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஓகே, ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போது ஒரு சிலருக்கு வந்து நேரடியாகவே நீங்கள் உங்கள் நபர்களை மீட் பண்ணுறதுக்கான சான்சஸ் கிடைக்கலாம். ஆனால் இங்கே ஒரு சில நபர்களுக்கு உங்கள் நபர் உங்களை அன்பிளாக் பண்ணுறது, சடனாக உங்கள் நபர்கள்கிட்ட இருந்து ஒரு மெசேஜ் வருது அப்படின்னு சொல்லி உங்கள் நபர்கள் உங்களுக்கு உங்களுக்கு ஏதாவது ஒரு மெசேஜ் கொடுக்கறதுக்கான சான்சஸ் ரொம்ப ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது. ஓகே, ஸோ அப்போது ஏதாவது பிளாக் எனர்ஜியில் இருக்குது அப்படின்னா அதிலிருந்தெல்லாம் உங்கள் நபர்கள் உங்களை வந்து ரிமூவ் பண்ணி விட்டுட்டு திரும்ப உங்களை வந்து கதைக்கிறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இங்கே சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ ஏதோ ஒரு விஷயத்தில் உங்கள் நபர்களுக்கு வந்து நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப நினச்சி கொண்டிருக்கீங்க அப்படின்னா அது டெலிபதி கனெக்ஷனில் ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நீங்கள் இங்கே உங்கள் நபர்களை அதிகமாகவே நினச்சி கொண்டிருக்கும் போது, இல்லை உங்கள் நபர்கள் உங்களை அதிகமாகவே நினச்சி கொண்டிருக்கும் போது ரெண்டு பேத்துக்குமே இடையில் ஒரு டெலிபதி கனெக்ஷன் வந்து ஒர்க் அவுட் ஆகும். ஓகே, ஸோ அப்போ இங்கே உங்கள் நபர்கள்கிட்ட கதைச்சா போதும், என் நபர்கள் இப்போதைக்கு என்னட்ட கதைச்சா போதும் அப்படின்னு நீங்கள் அதிகமாக எதிர்பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா எஸ், கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிற மாதிரி உங்கள் நபர்களோடு நீ நீங்கள் மீண்டும் இணைகிறதுக்கான சான்சஸ் வந்து வெகு விரைவில் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றாங்க. ஓகே, ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்கள் நபர்களை ஈர்க்கிறதுக்கு ஓகே, ஸோ உங்கள் நபர்களுக்கும் உங்களுக்கும் என்ன மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸாக இருந்தாலும் சரி, ஓகே, நம்ம ரீடிங்ஸை பொறுத்து இது லவ்வர்ஸ்க்காக, ஒன் சைட்காக, இல்லை ஹஸ்பண்ட் ஒய்ஃப்காக அப்படிலாம் போடுறது கிடையாது. ஓகே, நீங்கள் முதல்ல அந்த கொஷின்ஸ் கேட்குறத அவாய்ட் பண்ணிக்கொள்வது நல்லதாக இருக்கும். ஏன்னா என் ரீடிங்கை பொறுத்து உங்கள் நபர்கள் யாரை யாரையெல்லாம் நீங்கள் மனசில் நினச்சி கொண்டு பார்க்குறீங்களோ அவங்களுக்காக தான் நான் அந்த ரீடிங்ஸ் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஓகே, ஸோ அது உங்கள் ஹஸ்பண்ட்காக இருக்கலாம், ஒய்ஃப்காக இருக்கலாம், லவ்வர்ஸ்க்காக இருக்கலாம், ஒன் சைடாக இருக்கலாம், ஏதோ ஒரு விஷயம். ஓகே, உங்களுக்கு பொருந்தக்கூடிய மாதிரி இருக்கும். எல்லாருக்கும் பொதுவாக தான் நான் அப்லோட் பண்ணுறேன். ஓகே, தனித்தனியாக இது ஹஸ்பண்ட் ஒய்ஃப்க்கு, இது நோ கான்டாக்டில் இருக்கவங்களுக்கு அப்படிலாம் கிடையாது. நம்மளோட டைட்டில் பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே உங்களுக்கு இந்த விஷயம் என்ன டைட்டில் பார்த்துட்டு தான் நீங்கள் எப்படியுமே வீடியோக்குள்ளே வருவீங்க. ஸோ டைட்டிலில் என்ன கொடுத்துருக்காங்களோ அது அதை பேஸ் பண்ணி தான் நான் இங்கே ரீடிங் பார்க்குறேன். அப்படிங்கும்போது எல்லாருக்குமே எல்லா ரீடிங்ஸும் பொருந்தக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகேயா? ஸோ அதனால் தனித்தனி ரிக்வஸ்ட் பண்ணுறீங்க. ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கொள்வது நல்லதாக இருக்கும். எல்லாருக்கும் பொதுவாக தான் நான் ரீடிங்ஸ் வந்து அப்லோட் பண்ணுறேன் அப்படின்றதையும் திரும்பவும் தெரிவிச்சுக்கொள்கிறேன். ஓகே, ஸோ உங்கள் நபர்கள் ரீடிங்குள்ளே போயிடலாம். ஓகேயா? ஸோ உங்கள் நபர்கள் கூட மீண்டும் கதைக்கணும், சேரணும் அப்படின்ற எண்ணம் இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த இடத்துல லா ஆஃப் அட்ராக்ஷன் ஒரு மேனிஃபெஸ்டேஷன் வந்து பயன்படுத்தலாம். ஏன்னா இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் மேனிஃபெஸ்டேஷன் அப்படி பயன்படுத்தும் போது கண்டிப்பாக உங்கள் நபர்களை ஈர்க்கிறதுக்கு அது ஒரு நல்ல பாலமாக இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா நைட் டைமில் தான் உங்களுக்கு உங்கள் நபர்களை பற்றின நிறைய தாட்ஸ் வந்து வரலாம். எனக்கு இங்கே கார்ட்ஸ் பார்க்க தெரியுது. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏதாவது ஒரு முயற்சிகள் பண்ணும்போது கண்டிப்பாக உங்கள் நபர்கள் உங்களை விட்டுட்டு தூரம் இருக்காங்க அப்படின்னா கூட நீங்கள் அவங்களுக்காக காத்துட்ருக்கீங்க அப்படின்ற ஒரு விஷயம் ஈஸியாக அந்த நபர்களுக்கு வந்து தெரியக்கூடியதாக இருக்கும். அப்போ அதுக்கு நீங்கள் தெரிவிக்கணும் அப்படின்னாலோ இல்லை உங்கள் ரெண்டு பேத்துக்குள்ளே நடந்த பிரச்சனைகளை சரி செய்யணும் அப்படின்னாலோ கண்டிப்பாக நீங்கள் ஏதாவது ஒரு வழியை வந்து கையாளணும். ஸோ அதுக்கு உகந்த ஒரு வழி என்ன அப்படின்னா அதுதான் இந்த law of attraction manifestation. Okay, so இப்படி நீங்கள் தொடர்ந்து பண்ணும்போது இந்த நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய குட் அவுட்கம் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இங்கே யூனிவர்ஸ் வந்து கைட் பண்ணுறாங்க. ஓகே, ஓகே, காதலை பொறுத்து இல்லை உங்கள் வாழ்க்கை திருமணம் திருமண ரிலேஷன்ஷிப்பில் இருக்குது, அதெல்லாம் பிரேக் ஆகியிருக்கு அப்படின்னா கூட, இல்லை டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணிட்டோம், நாங்கள் டிவோர்ஸ் பண்ண போகிறோம் அப்படியெல்லாம் சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் இருந்திருக்கு அப்படின்னாலுமே கூட உங்களுக்குள்ளே வந்திருந்த பிரச்சனைகள்லாம் சரியாகி மீண்டுமே உங்கள் நபர்கள் உங்ககிட்ட வந்து சேர்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா இந் இந்த இடத்துல பார்க்கும்போது ஒரு ஃபேமிலி பிரேக் ஆகிறத தான் நான் பார்க்குறேன். ஓகே, இந்த இடத்துல பார்க்கும்போது ஒரு ஃபேமிலி வந்து ஆசைப்பட்டு ஒருத்தர் திருமணம் பண்ணியிருக்கலாம், அல்லது ரொம்பவே கஷ்டப்பட்டு போராடி ஒரு திருமண வாழ்க்கைக்குள்ளே வந்து திடு திடீர்னு இந்த திருமண வாழ்க்கை யாரோ ஒருத்தங்களால் பிரேக் ஆகியிருக்கலாம். ஓகே, இல்லை நீங்கள் ஆசைப்பட்டு கட்டின அந்த மனக்கோட்டை வந்து இந்த நபர்களோடு தான் என் வாழ்க்கை இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆசைப்பட்டு கட்டின மனக்கோட்டை ஏதோ ஒரு இடத்துல வந்து உடைஞ்சிருக்கலாம். ஓகே, ஸோ அப்படிலாம் நடந்திருக்கு அப்படின்னா உங்களுக்கான சரியான தீர்மானம் வந்து கிடைக்கப்படும் அப்படின்றாங்க. மீண்டுமே உங்கள் நபர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணிட்டு இருக்காங்க, இல்லை வேறு ஒரு விஷயத்துக்காக நீங்கள் லவ்வர்ஸ் பிரிஞ்சிருக்கீங்க அப்படின்னா கூட மீண்டுமே இணையறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்குது. நீங்கள் இந்த இடத்துல லா ஆஃப் அட்ராக்ஷன் ஒரு மேனிஃபெஸ்டேஷன் பயன்படுத்தும் போது தான். ஏன்னா முயற்சி இல்லாமல் எந்த ஒரு விஷயமும் கிடைக்காது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். ஏன்னா இந்த இடத்துல நீங்கள் அமைதியாக இருக்கீங்க, எந்த ஸ்டெப்புமே எடுக்காமல் அப்படிங்கும்போது அப்போ காதல் வந்து எப்படி இருக்கும்? உங்கள் நபர்கள் ஆல்ரெடி உங்களை உங்களை கரையில் விட்டுட்டு அவங்க ஏதோ ஒரு கடலுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்காங்க. ஓகே, ஸோ அப்போ நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணினா தான் ஒன்று நீங்கள் நீந்தி அந்த இடத்துக்கு போகக்கூடியதாக இருக்கும், இல்லை அந்த கரையில் நிற்கக்கூடிய கப்பலை உங்களோட சைடில் இழுக்கையாவது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டுமே இல்லாமல் நீங்கள் சும்மாவே காத்துட்ருக்கீங்க அப்படின்னா நடுவில் அடி அடிக்கக்கூடிய இந்த அலைகள் வந்து ரெண்டு பேர்த்தையும் வேறு வேறு திசைக்கு திருப்பி விட்டுரும் அப்படின்றத நீங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும். ஓகேயா? ஏன்னா இப்போதைக்கு உங்கள் ரிலேஷன்ஷிப் பார்க்க அப்படி தான் இருக்குது. நீங்கள் இந்த சைடு இருந்து ஓகே அவங்க வந்துடட்டும், இல்லை அவங்க வருவாங்க தானே, என் மேலே எதுவும் தப்பு கிடையாது அப்படின்னு நீங்கள் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஆனால் அந்த சைடில் அந்த நபர்களுமே அதே ஃபீலிங்கில் இருக்காங்க. அப்படிங்கும்போது நடுவில் அடிக்கக்கூடிய அந்த அலைகள் வேறு வேறு திசைக்கு உங்களை திரும்ப வச்சிரும் அப்படின்றதையும் நீங்கள் க கவனத்தில் வச்சுக்கொள்கிறது ரொம்பவே நல்லதாக இருக்கும். ஓகேயா? ஸோ நம்ம இப்போ இந்த டெக்லேருந்து உங்கள் நபர்களோட மீண்டும் இணையறதுக்கான சான்சஸ் இருக்கா அப்படின்றதுக்கு யூனிவர்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளலாம். ஓகே, அந்த கார்ட்ஸ் வந்து கீழே விழுந்துட்டு நான் அதை எடுக்க மாட்டேன். ஓகே, மீண்டுமே இணைகிறதுக்கான சான்சஸ் இருக்கா அப்படிங்கும்போது இந்த நபர்கள் இதுக்கு முன்னாடி பண்ணின ஏதோ ஒரு விஷயங்கள் வந்து இந்த நபர்களை நல்லாவே காயப்படுத்தியிருக்கும். அது இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து உடைக்கக்கூடியதாக இருந்திருக்கும் அப்படின்றாங்க. இல்லை இந்த நபர்கள் வந்து ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சிருக்கலாம், இல்லை ஒர்க் பண்ணுற பிளேஸில் இன்னொரு நபர் கூட ஒரு தொடர்பில் இருக்கிறது, இல்லை ஒர்க் பண்ணும்போது ஏதாவது ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு தெரியாமல் கூட நடந்திருக்கலாம். ஸோ அதனால கூட இந்த இடத்துல கணவன் மனைவியாக இருக்கட்டும், லவ்வர்ஸாக இருக்கட்டும், ஏதோ ஒரு இடத்துல பிரேக் வந்திருக்கு. ஓகே, ஸோ அதெல்லாம் இதுக்கப்புறம் வந்து சரிப்படுத்தக்கூடிய மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் வந்து அமையிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் நபர்கள் வந்து ஏதோ ஒரு இடத்துல தன்னை கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆக்கி கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது காசு விஷயத்துலையா இருக்கலாம், எமோஷ்னலாக இருக்கலாம், ஏதோ ஒரு விதத்தில் இந்த நபர்கள் தன்னைத்தானே கொஞ்சம் ஸ்ட்ராங் படுத்திக் கொள்ளணும் அப்படின்றதுக்கான முயற்சிகள் எனர்ஜி லெவலில் தான் இருக்காங்க. அப்படிங்கும்போது இந்த நபர்கள் இந்த ரிலேஷன்ஷிப்பை எப்படி ஸ்ட்ராங் படுத்துறது அப்படின்றத பற்றி ரொம்பவே அதிகமாக சிந்திக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நான் அங்கே பார்க்குறேன். ஏன்னா இந்த இடத்துல பார்க்கும்போது இந்த நபர்களுக்கும் சரி உங்களுக்கும் சரி இந்த நபர்களோட ஒரு லாங் டைம் கமிட்மெண்ட் ஆகணும் அப்படின்ற ஆசை வந்து கண்டிப்பாக இருந்திருக்கு. ஒரு மனக்கோட்டை வந்து இருந்திருக்கு. அந்த மனக்கோட்டை இடிஞ்சிருக்கதையும் நாங்கள் பார்க்குறேன். அப்போது இந்த நபர்களுக்குமே ஏதோ ஒரு விரக்தி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறத நாங்கள் பார்க்குறோம் இந்த இடத்துல. ஸோ அந்த விரக்தி எப்படி ஆகுது அப்படின்னா, இந்த நபர்களை காதலில் அடுத்த கட்டம் என்ன அப்படின்றத யோசிக்கிறதுக்கு கூட, முன்னோக்கி போகிறதுக்கு கூட கொஞ்சம் ஒரு தடங்கலாக இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நாங்கள் பார்க்குறோம். ஏன்னா ஆல்ரெடி இந்த காதலில் காதல்னால காதல் மேலே வச்ச நம்பிக்கையாக இருக்கட்டும், அவங்களுக்கு ஏற்பட்ட அந்த மனவிரக்தி அப்படின்றதுலேருந்து இந்த நபர்கள் இன்னும் வெளியே வரல, இல்லை நிறைய ஆசைப்பட்டிருக்கலாம். திடீர்னு ஏதோ ரெண்டு பேத்துக்குள்ளே ஏற்பட்ட ஏதோ ஒரு விஷயத்தால் இது ஒர்க் அவுட் ஆகாமல் போயிருக்கலாம். ஓகே, ஸோ அப்போ அந்த இடத்துல இந்த நபர்களுக்கு வந்து மனசுக்குள்ளே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு துன்பம் வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்றதையும் நாங்கள் பார்க்குறேன். ஸோ அந்த துன்பத்தால் இந்த நபர்கள் வந்து மனவிரக்தி அடைஞ்சிருக்காங்க. ஸோ அந்த மனவிரக்தி விரக்தி அடைஞ்ச உடனேயே இவங்களோட அந்த அதீதமான காதல் வந்து ஏதோ ஒரு கட்டத்தில் ஸ்டாப் ஆக வேண்டி வந்திருக்கும், அல்லது இந்த காதலுக்கான அடுத்த ஸ்டெப்பே நான் எடுத்து வைக்க மாட்டேன் அப்படின்னு ஸ்டெக் ஆகி இந்த நபர்களுமே நின்றுருப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இங்கே யூனிவர்ஸ் சொல்கிறாங்க. அப்படிங்கும்போது இவங்களுக்குள்ளே ஏற்பட்ட அந்த மனக்கசப்பாக இருக்கட்டும், அந்த விரக்தி, அந்த மன வருத்தம், இது எல்லாமே இந்த நபர்களுக்கு இருக்குது அப்படின்றதுனால நீங்கள் ஹீல் பண்ணிக்கொள்கிறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா எனக்கு இங்கே கார்ட்ஸ் பார்க்கும்போது ஒரு விஷயம் தெரியுது. இங்கே உங்கள் நபர்கள் வந்து ஏதோ ஒரு விஷயத்தில் இருக்காங்க அப்படிங்கும்போது நீங்கள் வந்து இந்த நபர்களை போயிட்டு இந்த நபர்களோட எமோஷ்னலுக்கு வந்து உண்மைக்குமே நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்காம இருக்கலாம். அதுதான் இங்கே உண்மையாக கார்டில் என்ன ரீட் வருதோ நான் அதை தான் ரீட் பண்ணுறேன். ஓகே, ரீட் பண்ண சொல்கிறாங்களோ அதை தான் ரீட் பண்ணுறேன். ஏன்னா இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க ஏற்பட்ட அந்த மனக்காயத்திலேயே இன்னுமே சிக்கிக்கொண்டு தவிச்சு கொண்டிருக்கலாம். இது எப்படி நான் ஏற்றுக்கொள்வது, எப்படி அக்செப்ட் பண்ணிக்கொள்வது, இப்படி ஒரு விஷயம் நடந்ததா அப்படின்னு கூட இந்த நபர்கள் இருக்கலாம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அவங்க மனக்காயத்தில் இருக்கும்போதே நீங்கள் போயிட்டு திரும்ப கதைக்கிறது, இல்லை திரும்ப போய் அதே இடத்துல நிற்கிறது, நீங்கள் வந்து நியூ பிகினிங் பண்ணணும் அப்படின்ற எண்ணத்தில் புதுசாக அப்படியே போகிறீங்க. கிட்டத்தில் போயிட்டு அதை புதுசாக ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு தொடங்கும் போது இன்னுமே அந்த நபர்களுக்கு வந்து ஸ்டெக்கில் நின்று கொண்டிருக்காங்களா, இன்னுமே அந்த நபர்கள் வந்து இன்னும் ஆழத்துக்கு போயிடறாங்க, இன்னும் ஒரு அமைதிக்கு போயிடறாங்க. நீங்கள் புதுசாக வந்து ஓகே சாரி கேட்குறதோ, இல்லை நீ எப்படி இருக்க, என்ன மாதிரி இருக்க அப்படின்றதான் பார்க்க வந்து அப்படின்னு கதைக்க போகிறதுமே இந்த நபர்களுக்கு வந்து டக்குன்னு நீங்கள் என்னத்துக்காக இப்படி பண்ணுற, நானே ஆல்ரெடி பிரேக் ஆகியிருக்கேன், உன்னால தானே ஆனேன், திருப்பவும் வந்து இப்படி கதைச்சேன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி ஏதோ பல காரணங்கள் இருக்கலாம். இந்த நபர்கள் நீங்கள் கதைக்கும் போது ரொம்பவே அமைதியாகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நாங்கள் பார்க்குறோம். ரொம்ப ஒரு சைலண்ட் இருக்குது. ஸோ அந்த சைலண்ட்லேயே நிறைய வலிகள் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நாங்கள் பார்க்குறோம். ஓகே, இந்த நபர்களுக்கு உங்களுக்கான ஒரு கமிட்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு ஆசை இருக்குது. பட் கமிட்மெண்ட் கொடுக்குறதுல ஒரு சில தடைகள் இந்த நபர்கள் வந்து ஃபீல் பண்ணலாம். இல்லை தன்னை ஸ்ட்ராங் படுத்திக்கொள்ளணும் அப்படின்றதுக்காக கூட கொஞ்சம் டைம் எடுத்துக்கொள்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இப்போதைக்கு தனிப்பட்ட ரீதியாகவே இந்த நபர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, தன்னை வந்து ஸ்ட்ரென்த் படுத்திக் கொள்றதுக்காக, தன்னை ஸ்ட்ராங் படுத்திக் கொள்றதுக்காக எனக்கு கொஞ்சம் இடைவெளி வேணும், எனக்கு ஒரு சில விஷயத்தில் தெளிவு வேணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா இந்த நபர்கள் இந்த காதலுக்காக காத்து கொண்டிருக்கிறதுக்கு ரெடி. ஆனால் நீங்கள் காத்து கொண்டிருக்க ரெடியா அப்படின்னு கேட்டால் இல்லை. உங்களால் உங்கள் நபர்களை விட்டுட்டு பிரிஞ்சிருக்கிறதுக்கு ரொம்பவே முடியாமல் இருக்கலாம். ஸோ அப்படியெல்லாம் இருக்குது, என் நபரை விட்டுட்டுலாம் என்னால் முடியாது, இருக்கவே முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன்ஸ் இருக்குன்னா தயவு செஞ்சு நீங்கள் law of attraction manifestation use பண்ணுங்கள். ஏன்னா இந்த இடத்த பார்க்கும்போது இந்த நபர்களுக்கு அவ்வளோ ஈஸியாக அந்த வலி காயத்தெல்லாம் அந்த நபர்கள் வந்து விட்டுட்டு நீங்கள் அப்படி நியூ பிகினிங் பண்ண ரெடியாக இருக்கீங்களோ அப்படின்னு அந்த நபர்களுமே உடனே மனசை மாற்றிக்கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறது ரொம்பவே ஒரு தப்பான விஷயம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நீங்கள் ஏன்னா மனசுங்கிறது ரெண்டு சைடுமே இருக்குது. உங்களுக்கும் மனவலிகள் ஏற்படலாம், அவங்களுக்கும் ஏற்படலாம். ஸோ அப்போது நீங்கள் வந்து பொறுத்து கொள்ளக்கூடிய நபராக இருக்கீங்க. எனக்கு என் நபர் வந்து இப்படி பேசிட்டாலும் சரி, இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தாலும் சரி, நான் மன்னிச்சு போயிடுவேன், எனக்கு இல்லைங்க அவர் என் நபருங்க, என்ன சொன்னாலும் சரி அப்படின்னு நீங்கள் போகக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. ஆனால் அவங்க அதுக்கு அப்படியே மாற்று வழியாக இருக்காங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வலி ஏற்படுறதும் விரக்தி ஏற்படுறதும் உடனே அக்செப்ட் பண்ணிக்கொள்ள முடியாத நபர்களாக இருக்கலாம். ஸோ அதனால கூட ஒரு சரியான ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்து ஜஸ்டிஸ் என்ன நடக்குது அப்படின்றத பகுத்தறிஞ்சு பார்க்க தெரியல அப்படின்னும் தனக்கான சரியான தீர்மானம் என்ன அப்படின்றது இந்த நபர்களால் எடுத்துக்கொள்ள முடியலை அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நாங்கள் பார்க்குறோம். ஸோ அதனால கூட உடனடியாக அந்த நபர்கள் தீர்மானம் எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் law of attraction manifestation use பண்ணுங்கள். ஏன்னா இங்கே இந்த நபர்கள் உடனடியாக தீர்மானம் எடுக்கிற மாதிரி நான் இங்கே பார்க்கல. எனக்கு அதே மாதிரி யூனிவர்ஸும் சொல்ல கிடையாது, கொஞ்சம் கண்டிப்பாக டைம் எடுத்துக்கொள்ளுவாங்க அப்படின்ற மாதிரி தான் இங்கே காட்டுறாங்க. ஓகே, ஸோ அது மட்டும் இல்லாமல் இங்கே ஒரு சில நபர்களுக்கு வந்து உடனடியாக என்னால் பதில் கொடுக்க முடியலை அப்படின்னு இந்த நபர்கள் ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இது ஒய்ஃபாக இருக்கணும், இல்லைன்னா ஒரு அம்மா எனர்ஜியாக இருக்கணும். ஓகே, ஸோ ஏதோ ஒரு நபர்கள் அல்லது தேர்ட் பார்ட்டி கூட இருக்கலாம். தேர்ட் பார்ட்டி கூட அந்த நபர்களுக்கு ஒரு இல்லீகலான ரிலேஷன்ஷிப் கூட இருக்கலாம். ஸோ அப்போ அந்த நபர்கள் உங்கள் நபரை மனசு விட்டு உங்கள் கூட வந்து ஜாயின் ஆகிறதுக்கு விட மாட்டேன்றாங்க அப்படி கூட சொல்லலாம். ஸோ அதனால கூட இந்த இடத்துல நீங்கள் எப்போ என்கிட்ட கதப்ப கதப்ப எப்போ அன்பிளாக் பண்ணுவேன் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் இந்த நபர்களுக்கு அந்த நபர்கள் வந்து பிளாக் பண்ணுறதுனாலோ என்னமோ, இல்லை நீ முன்னோக்கி போகக்கூடாது அப்படின்னு இந்த நபர்களை அசைவு இல்லாமல் வைக்கிறதுனாலோ என்னமோ, இந்த நபர்கள் வந்து அடுத்த ஸ்டெப் எடுக்கிறதுக்கே ரொம்பவே பயந்த சுபாவத்தில் இருக்கிறதுக்கான சான்சஸ் கரண்ட்லி இருக்க சுச்சுவேஷன்ஸுக்கு ரொம்பவே அதிகமாக இருக்குது. அப்படின்றதுனால தான் இந்த காத்திருப்பு அப்படின்ற அந்த விஷயம் இந்த நபர்களுக்கு இருக்குது. இந்த நபர்களுக்கு தெரியும், இன்றைக்கு இல்லை என்றைக்காவது ஒரு நாள் இந்த நபர்களுக்கும் சரி உங்களுக்கும் சரி என்றைக்காவது ஒரு நாள் இந்த காதலில் வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் கிடச்சிரும், கண்டிப்பாக ஒரு நீதி கிடைக்கும், நான் உண்மையாக தான் காதலிச்சேன். ஸோ அப்படிங்கும்போது டிவைன் வந்து ஹெல்ப் பண்ணும். இல்லை நீங்கள் கும்பிடுற கனவுலாக கூட இருக்கலாம், ஏதோ ஒரு விஷயம் ஹெல்ப் பண்ணும். ஸோ அப்போ எத்தனை பேர் தடையாக இருந்தாலும் இந்த நபர் என்கிட்ட வந்துடுவாங்க அப்படின்றதுல நீங்களுமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்கலாம். ஓகே, ஆனால் இங்கே வந்து உங்களோட நம்பிக்கையெல்லாம் சரிதான், ஆனால் சரியான முறையில் உங்கள் நம்பிக்கையை வந்து வெளிப்படுத்துங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் சொல்கிறேன். ஏன்னா இந்த நபர்களுக்காக நபர்களுக்கு உடனே ஸ்டெப் எடுக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் கம்மி தான். ஓகேயா? ஸோ அப்போ வேகமாக வரணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி விஷயத்தை வந்து செய்யலாம். லா ஆஃப் அட்ராக்ஷன் ஒரு மேனிஃபெஸ்டேஷன் பயன்படுத்தலாம். ஓகே, ஸோ அப்போ இந்த நபர்கள் உங்களுக்கான ஹார்ட் பிரேக்ஸ் ஏதாவது கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த ஹார்ட் பிரேக்கெல்லாம் ஹீல் பண்ணிக்கொண்டு கண்டிப்பாக உங்ககிட்ட வந்து சேர்றதுக்கான சான்சஸ் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஓகே, ஒரு சில நபர்கள் இங்கே பிளான் போட்டு கொண்டிருக்கிறதுக்கான சான்சஸும் இருக்குது. எப்படிலாம் அவங்கள்ட்ட வந்து கதைக்கணும் அப்படின்றதுக்கு ஏதாவது ஒரு பிளானிங் போட்டு கொண்டிருக்கிறதுக்கான சான்சஸும் ரொம்ப அதிகமாகவே இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இங்கே யூனிவர்ஸ் வந்து சொல்கிறாங்க. ஓகே, ஸோ இதுதான் இன்றைக்கி உங்களுக்கான ரீடிங்ஸ். அந்த ரீடிங்கில் நீங்கள் மேலதிகமான தகவல்களை பெற்றுக்கொண்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பெற்றுக்கொண்டிருந்தீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இல்லை அப்படின்னா பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோ அடிக்கடி உங்களுக்கு பார்த்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஸோ இதே மாதிரி இன்னும் ஒரு ரீடிங்கில் நான் உங்களை சந்திக்கிறேன். பாய், சிக்கன்.